வணக்கம் குஞ்சுகள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குண்டுமணி. அந்த ராசத்தியக்கான மகள் குண்டுமணி அவள் இல்லை, நான் சொல்றது குண்டுமணி. இத குன்றி மணி சொல்றது. இது பார்த்தீங்கள் என்றால் ஒரு தாவரத்தின் காய் இருக்குத்தானே, அந்த காய் காஞ்சா பிறகு அதுக்கு இருந்து வார அதன் விதை அது ஒரு வடிவா இருக்கும் பாருங்க. சிவப்பும் கருப்பும் சேர்ந்து ஒரு பூச்சியல் வண்டுகள் மாரி தான் இந்த குண்டுமணி இருக்கும். இதை நாங்கள் 90கள் 80கள் எப்படி பயன்படுத்துகிற நாங்கள் என்றால், இது ஊசி நூலால் கோத்து மணி செய்து மாலையாக்கி நாங்கள் கழுத்தில் போடுற நாங்கள், தோடுகள் செய்து போடுற நாங்கள். முக்கியமாக பள்ளிக்கூடங்களில் இந்த படங்கள் கீறி ஒட்டி கொண்டு வர சொல்லிடமெல்லோ, அதுக்கு இந்த குண்டுமணியால் நாங்கள் கம்முவல் பூசி ஒட்டி கொண்டு பூவல் செய்து கொண்டு போகிற நாங்கள். இப்படி கன விஷயங்களுக்கு இந்த குண்டுமணி எங்களுக்கு பயன்பட்டது. இது ஒரு ஞாபகம். ஞாபகம் மாறாக்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க.